கனவே உனை வந்து சேர நான் இங்கு வரம் ஒன்று கேட்டேன். என் மரணம் நெருங்கிடும் போதும் உன் நினைவினில் வாழ்ந்திடுவேன்.
இந்த பப்ஸு குட்டிக்கும் சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்கு. ஆமா அழகி, சாப்பிட்றதுக்கே சூப்பராக இருக்குல்ல. ஆமா ஆமா, சாப்பிட்றதுக்கு நம்பிட்டு ருசியா இருக்கு.
எங்கடி வாங்குவீங்க பப்ஸு? நல்லா இருக்குடி சாப்பிட்றதுக்கேவும் சூப்பராக இருக்குது. இந்த டீக்கும் பப்ஸுக்கும் நல்லா இருக்குது நீங்கள் சொன்ன மாதிரி.
நாங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு பஸ் ஏறதுக்காக வருவோம்மா. அவனுக்குள்ள ஒரு பேக்கரியில் விற்பாங்க, அங்கே எப்பயுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு சமயம் நாங்கள் இங்கேருந்து வாங்கிட்டு போயிடுவோம். வாங்கிட்டு போயிட்டு அங்கே ஸ்கூலில் கூட சாப்பாடுக்கு இதுகளுக்கு வச்சு சாப்பிடுவோம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்மா. போகும்போது கூட வாங்கிட்டு போவோம். அதான் சரி எனக்கு வரும்போது சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சா, அதான் சரி வாங்கிட்டு வருவோன்ட்டு வந்தோம்.
சரி, நானுமே பிள்ளைங்களுக்கு ஏதாவது டீக்கு வாங்கிட்டு வருவோன்ட்டு கல்லதை வாங்கிட்டு வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். அது சும்மா கேரட்டு மசாலா மாதிரி போட்டு பெரட்டி வச்சுருந்தேன்டி அங்கே. அதை எடுத்துகிட்டு வர சொன்னேன். எங்கடி எவ்வளோ எடுத்துகிட்டு வரல?
அம்மா நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம்மா அதை. இப்போ நாங்கள் டீ பப்ஸு சாப்பிட்டுக்கிறோம். கொஞ்ச நேரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் நாங்கள் அதை சாப்பிட்டுக்கிறோம்மா.
சரிங்கடி, வேஸ்ட் பண்ணிடாதீங்க, வச்சு சாப்பிட்ருங்க ஆளுக்கு ஒரு தட்டில் வச்சு.
சரிங்கம்மா, கொஞ்ச நேரம் ஆகட்டும், வச்சு சாப்பிட்டுக்கிறோம்மா.
அப்புறம் கயல், உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணுமா.
என்னம்மா சொல்லுங்க.
நாளைக்கு சாரு மேடமும் நம்மளை எல்லாரையும் வர சொன்னாங்கம்மா. நாளைக்கு ஒரு நாளைக்கு லீவ் எடுத்துக்கிறீங்களா ஸ்கூலுக்கு? நாளைக்கு வேலைக்கு போக வேணாம், லீவ் எடுத்துக்கோங்க. நாளைக்கு மேடம் கண்டிப்பாக வர சொல்லியிருக்காங்க.
எதுக்குமா?
கயல், மேடம் சார் வீட்டில் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கான். அவங்க பசங்கள்லாம் கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்களாம்.
என்னாச்சுமா மேடம் வீட்டில் எதுவும் மறுபடியும் கம்பெனி பிரச்சனை எதுவும் வந்துடுச்சாம்மா? சொல்லுங்கம்மா, என்னாச்சு? என்ன சொன்னாங்க? எதுக்கு வர சொன்னாங்க? அம்மா எதுக்குமா வர சொன்னாங்க? எதுவும் பெரிய பிரச்சனையாம்மா?
ஆமாம்மா, கொஞ்சம் பெரிய பிரச்சனை தான்.
ஏம்மா என்னாச்சு? என்ன பிரச்சனை? ஆமாங்கம்மா சொல்லுங்க, என்ன பிரச்சனை? என்ன பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு?
அது வந்துமா, அவங்க வீட்டில் சொத்து பிரச்சனை. இப்போ பிள்ளைங்கெல்லாம் சொத்து கேட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்கம்மா, பிரித்து கேட்டு. அதான் இப்போ பிரச்சனை அவங்க வீட்டில் போய்கிட்டு இருக்கு.
அச்சோ, என்னம்மா சொல்றீங்க? சொத்து பிரச்சனையா? பிரிச்சா என்னம்மா பண்றது? கம்பெனியில் எவ்வளோ பேர் வேலை பார்க்குறாங்க, என்ன செய்ய போறாங்க?
ஆமாம்மா, இவங்களாலையும் நிம்மதியாக இருக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ரொம்பயும் அவங்களும் பிள்ளைங்களை கண்டிச்சும் பார்த்துட்டாங்க போல். ஒருத்தரும் ஒன்றும் கேட்குற மாதிரி தெரியலை. இவங்களும் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்ம வாழ்கிற காலத்தில் தான் நிம்மதியாக வாழலை, இப்பயாவது நிம்மதியாக இருக்கலாம்னா இப்படி ஒரு பிரச்சனை வந்து நிற்கிது. இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி, கண்டித்து பார்த்துருக்காங்க பிள்ளைங்கள. இப்போதைக்கு ஒற்றுமையாக இருந்து பார்த்துக்கோங்க கம்பெனியை அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் கோர்ட்டு கேஸுன்னு போவேன் அப்படின்னு இருப்பாங்க போல். நம்மளால் கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியாது இந்த வயசான காலத்தில். இனிமேலாவது நிம்மதியாக இருக்கலான்னு பார்த்தா பிள்ளைங்க இப்படி தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனாலதேம்மா நான் பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டியதை பிரித்து கொடுத்துட்டு வெளிநாட்டில் மக இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணு, அவங்ககிட்ட போய் செட்டில் ஆக போகிறோம். மக அங்கே வர சொல்லிடுச்சு. அந்த பசங்களுக்கு தேவையானதை பிரித்து கொடுத்துட்டு பொண்ணுக்கு தேவையானதை அவள் கையில் கொடுத்துட்டு பேசாமல் அவள் கூட இருக்கலாம். ஏன்னா அவளும் தனியாக தானே இருக்கா, அதனால் அவள் கூட இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க போல். சரி, அதான் அங்கே போவோம் அப்படின்ட்டு ஒரு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இன்னைக்கு.
என்னம்மா இப்போதான் சொல்கிறீங்க, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக போகிறாங்களா?
ஆமாம்மா, அங்கே போக போகிறாங்களா வெளிநாட்டுக்கு.
அச்சச்சோ, இவ்வளோ தூரம் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சாம்மா. நமக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க, நமக்கு மட்டும் இல்லை எத்தனையோ பேருக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க, அவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையாம்மா?
என்னம்மா செய்கிறது, நம்ம என்னதே நல்லது நினச்சாலும் நமக்கு தான் எல்லா சோதனையும் வரும். என்ன செய்கிறது, இதுதான் வாழ்க்கை.
எனக்கும் அதுதாம்மா கரெக்டுன்னு படுது அவங்க எடுத்த முடிவு. ஏன்னா கோர்ட்டு கேஸுன்னு அலைய முடியாது, கஷ்டம். வயசான காலத்தில் இவங்க என்ன செய்வாங்க, பிள்ளைங்களும் சரியில்லை, எவ்வளோதான் அவங்களும் பார்ப்பாங்க. முன்னாடி தான் இவங்க சந்தோஷமா இல்லை, நிம்மதியாக இல்லை. இனிமேலாவது இவங்க சந்தோஷமா நிம்மதியாக எந்த ப்ரெஷரும் இல்லாமல் இவங்க பேரம்பேத்தி கூட அப்படியே இருக்கலாம் அவங்க மக கூட வெளிநாட்டில். அது அவங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும். எனக்கு தெரிஞ்சு இது சரியான முடிவுதேம்மா. சொத்து பிரச்சனை மட்டும் தீரவே தீராதுமா, இதை தீர்த்து வைக்கவே முடியாது. அதனால இவங்க சொத்தை பிரித்து கொடுத்துட்டு இப்படி போகிறது எவ்வளவோ மேல்தான். புரிஞ்சுக்கிற பிள்ளைங்களா நல்ல பசங்களா இருந்தாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இவங்க எவ்வளோ நாள் வேணால் ஒற்றுமையாக இருக்கலாம். ஆனால் இப்படி இருக்கிறவங்க கிட்ட நிம்மதியாக இருக்க முடியாது. அவங்க அங்கே போனாலும் அவங்க நிம்மதியாவது இருப்பாங்க. இது கரெக்டான முடிவு தான். ரொம்ப ப்ரெஷர் ஏற்றிக்காம நிம்மதியாவது இருக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்குது, எங்களை நம்பி கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களுக்காக செய்ய வேண்டியது செய்யணும். கொஞ்சம் கொஞ்சம் பொறுப்புகள் இருக்குது. பிள்ளைங்களுக்கு பிரித்து கொடுக்கறத பிரித்து கொடுத்துட்டு மகளுக்கும் கொடுக்கணும், எல்லாம் செய்யணும். அதனால் இங்கேருந்து வேலை பார்த்ததே முடியும். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போவாங்க போல். அது இன்னும் எப்போன்னு முடிவு பண்ணலை போல். அது எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
அவங்க ரொம்ப நல்ல மனுஷங்க, நல்ல பாசமாக அன்பா அக்கறையாக இருப்பாங்க. எத்தனையோ பேத்துக்கு உதவி செய்கிறாங்க. அவங்களுக்கு போய் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு நினைக்கும் போது கஷ்டமாக இருக்குமா. அவங்க நம்ம மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்க, இப்படி போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. ஆமாம்மா, எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது நானும் எதிர்பார்க்கவே இல்லை, இவங்க இப்படி நம்மளை விட்டுட்டு அங்கே போய் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு.
ஆமாம்மா, எனக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்படி நம்மளுக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்காங்க, எவ்வளோ பாசமாக இருந்திருக்காங்க. அவங்க நம்மளை விட்டுட்டு போகிறாங்கன்றப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நிரந்தரமில்லாத வாழ்க்கை, இந்த நிரந்தரமில்லாத வாழ்க்கையில் ஒன்று வரும் ஒன்று போகும். அதுக்காக நம்ம எல்லாத்துக்கும் ஓவராக ரியாக்ட் பண்ணக்கூடாது. நம்மளை விட்டு ஒன்று போகுதுன்னா அதையே நினச்சி உட்காராம நம்ம வந்து என்ன செய்யணும், அதை விட்டு வெளியில் வந்து வாழ பழகிக்கணும். நம்மளை அதை விட்டு போகுது போகுது அப்படின்னு நினச்சி கவலைப்பட்டுட்டே உட்காரக்கூடாது. நம்மளோட இலக்கு அடையிறதுக்கு என்ன முயற்சி பண்ணணுமோ அந்த முயற்சி பண்ணி போராட கற்றுக்கோங்க. அதுக்காக ஒன்று விட்டுட்டு போகுது அப்படின்றதுக்காக ரொம்ப உடஞ்சி உட்காந்துடக்கூடாது, சரியா? அவங்க அங்கே போகிறது தான் உங்களுக்கு நிம்மதினா அங்கே போனாதான் நல்லது அவங்களுக்கு. அதுக்காக இங்கேயே இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிம்மதி கிடைக்குமா? வாழ்க்கையில் நிம்மதி தான் முக்கியம், பணம் முக்கியம் இல்லை. வாழ்க்கையில் எது முக்கியன்றதே அவங்க பசங்களுக்கு ஒன்றும் புரியலை, இனிமே தான் அவங்களுக்கு புரியுது. ஆனால் மேடமும் சாரும் சரியான முடிவு எடுத்திருக்காங்க. வாழ்க்கையில் எது முக்கியம்? நிம்மதி தான் முக்கியம். எங்கே போனாலும் நிம்மதியாக இருக்கணும் மனசு, எங்கே தூங்கினாலும் மனசு நிம்மதியாக இருக்கணும். பணம் நம்ம எல்லாத்துக்கும் நிம்மதி கொடுத்துருமா? சந்தோஷத்தை கொடுத்துருமா? எல்லாத்தையும் கொடுத்துருமா? நம்ம பணம்னு போயிட்டோம்னா அது பின்னாடியே தான் போய்கிட்டே இருக்கணுமே தவிர நிம்மதி நம்ம வாழ்க்கையில கிடைக்காது. அவங்க பசங்களுக்கு இன்னும் அது புரியல. அவங்களுக்கு புரியும் போது வாழ்க்கையே இருக்காது.
கரெக்டாக சொன்ன கயலு.
நீங்க மூணு பேரும் ஃபீல் பண்ணாதீங்க அவங்க போறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன் சொல்றேன்னா அவங்க சரியான முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா எத்தனையோ பேர் அவங்கள நம்பி இங்க வேலை செய்றாங்க, அவங்கள நம்பி இங்க நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் இந்த முடிவு எடுத்திருக்காங்கன்னா அப்ப இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. அவங்க நிம்மதியை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த இடத்துல நம்ம எதுவும் செய்யக்கூடாது. இது அவங்க கரெக்டான முடிவு எடுத்திருக்காங்க, நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அவங்க சந்தோஷமா இருக்கட்டும் நம்ம நினைக்கணும், சரியா?
அவங்க சந்தோஷமாக இருக்கட்டுமா, அதுக்கு தானம்மா நம்ம ஆசைப்படுறோம். ஆனால் நம்ம இங்கேருந்து அவங்க போகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான், நம்ம இவ்வளோ நாள் கூட இருந்துட்டு பிரிஞ்சு போகிறாங்களே அப்படின்ட்டு தான் ஒரு சின்ன கவலை.
இப்படி நினைச்சு பாருங்கன்னு தான் சொல்றேன். இப்படி நினைச்சு பார்த்தா நமக்கு தோணும், புரிஞ்சுக்கிடுவோம். நம்ம ஃபீல் பண்ண மாட்டோம். ஓ, அவங்களுக்கு அங்கே இருந்தால் தான் சந்தோஷம் அப்படின்ட்டு. அதுக்கு தான் சொல்றேன்.
ம் சரிம்மா கயலு. அப்புறம் கயலு இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. நாளைக்கு நம்ம எல்லாரையும் வர சொன்னாங்க.
எதுக்குமா? எதுக்கு நம்மளை பிட்டு பிரிஞ்சு போறாங்கன்ட்டு நம்ம கூட இருக்கிறதுக்காக வர சொல்லியிருப்பாங்களோ ஒருவேளை. ஐ ஜாலி ஜாலி, நம்ம நாளைக்கு எங்கேயாவது நம்ம போயிட்டு வரலாமா அப்போ? ஏ
அடியே எப்போ பாரு சுற்றிக்கிட்டே இருக்கணும். இருடி ஒரு நிமிஷம்,
அம்மா
வாயை மூடுடி.
ஐயய்ய, பேசாம இருடி. முதல்ல அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்போம். அம்மா நீங்க சொல்லுங்கம்மா.
என் மீனா தங்கம்தான்ப்பா எப்பயுமே பொறுப்பாக இருப்பா, என் செல்ல மக.
அப்போ நானு?
அடியே ரெண்டு பேர் பேசாமல் இருங்கடி. ஏதாவது ஒரு விஷயத்த பேச விட்றாருங்களா? ஏதாவது சண்டை போட்டுட்டு இருப்பாருங்க.
மீனா அழகி பேசாம இருங்க கொஞ்ச நேரம்.
சரிக்கா.
சரிக்கா. ம் சொல்லுங்கம்மா.
அது வந்துமா எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியாம தான்மா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லுங்கம்மா என்ன விஷயம்னு ஃபர்ஸ்ட்டு.
அதுமா இந்த வீட்டை நம்ம பேரில் எழுதி வைக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்கம்மா.
இந்த வீடா? இந்த வீடு எதுக்குமா நம்ம பேர்ல எழுதி வைக்கணும்?
அதாம்மா நானும் கேட்டேன். ஆனால் என்னை பேச விடாமல் பண்ணிட்டாங்கம்மா. எவ்வளவோ பேசி நாங்கள் உங்களுக்காக செய்கிறோம் வைக்கிறோம், நீங்கள் எங்களுக்கு உறவாக நினைக்கிறீங்களா இல்லையா அப்படின்னா வாங்கிக்கோங்க, நாங்கள் உங்களுக்காக செய்யணும்னு எப்போயோ முடிவு பண்ணது தான், இப்போ ஊருக்கு போகிறனால இப்போ கொடுக்குறோம் அப்படி இப்படின்னு என்னமோ பேசி என்னை பேச விடாமல் பண்ணிட்டாங்க. சரி நானுமே நாளைக்கு வரேன்னு ஒத்துக்கிட்டேன். அப்புறம் அதை இதான்னு பேசி நீ சம்மதிக்க வச்சுட்டாங்க. நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் எங்கள் உறவு வேணும்னா என்ன பண்ணணும், நீ கையெழுத்து போட வரணும் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என் பேர்லேயும் உன் பேர்லேயும் இருந்தால் கூட நாளை பின்ன அவங்களுக்கு ஏதாவது உதவினா, ஏன்னா பிள்ளைங்களும் சரியில்லை, இப்போ அவங்க பேர்லேயே இல்லையா, சாரோட ஃப்ரெண்டு பேரில் தான் இருக்கான். அது பிள்ளைங்களுக்கு தெரியாது போல், தெரியாமல் தான் வச்சுருக்காங்களாம். நாளை பின்ன இவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கூட இந்த வீட்டை நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிதேன். இது உதவியாக இருக்கும்ல அப்படின்னு நினச்சி கேட்டேன். அப்படின்னா எனக்கு சம்மதம்மா அப்படின்னு சொல்லி சொன்னேன் மேடம், சம்மதம் மேடம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரிம்மா அப்படின்னா நாங்கள் வாங்கிக்கிறோம், எங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா பின்னாடி பிறகு தேவைப்பட்டுச்சுன்னா நாங்கள் வாங்கிக்கிறோம், இல்லாட்டி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்கம்மா. அப்புறம் என்ன சொல்கிறதுமா, நான் இவ்வளோ தூரத்துக்கு சொல்லும்போது நான் எனக்கு ஒன்றும் பேச முடியல, அதனால சரின்ட்டு வந்துட்டேம்மா.
ஐயோ சாரு மேடம் ஏன் தான் இப்படி செய்கிறாங்கன்னே தெரியல. எனக்கு இதில் சுத்தமாக உடன்பாடே இல்லை. நம்ம அவங்க பாசத்துக்கும் அன்புக்கும் தான் அடிபணிஞ்சு இருக்கோம். அவங்க மேலே அப்படிதான் இருக்கோம். இவங்க என்னன்னா இப்படியெல்லாம் செய்கிறாங்க. சரி பார்க்கலாம்மா என்ன பண்ணலான்னு.
நாளைக்கு வர சொல்லியிருக்காங்கம்மா. வர சொல்லி நாளைக்கு சைன் போட சொல்லியிருக்காங்க. நாளைக்கு டவுனுக்கு வந்துருங்க, நாங்கள் கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு போயிட்டு வரணுமா. இன்னொன்று நாளைக்கு லீவை போட்டுருங்க, போயிட்டு வருவோம். அப்புறம் எங்கே வெளியில் வேறு கூப்பிட்டு போகிறேன் நாங்கள், ஏன்னா பிள்ளைங்களோட இருக்கணும்னானே எனக்கு ஆசையாக இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வெளிநாட்டுக்கு வர போகிறாங்கல்ல, அதனால இருக்கணும், இருக்கிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பிள்ளைங்க கூட கொஞ்சம் நம்ம இருந்துக்குருவோம் அப்படின்னு ஆசைப்பட்றாங்கம்மா. அதனால் நீங்கள் நாளைக்கு லீவு போட்டுருங்க 3 பேரும்.
ஐ ஜாலி, நாளைக்கு நம்ம சார் மேடம் கூட போகிறோம். ஜாலி, ஏய் ஜாலி ஜாலி நம்ம போகிறோம்.
என்னம்மா கையில் நீ ஒன்றும் சொல்ல மாட்ற, சொல்லுமா ஏதாவது.
எனக்கு இதில் உடன்பாடு இல்லவேம்மா, என்ன செய்யறது? நாளைக்கு பின்னாடி அவங்களுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்கிறீங்க. சரிங்கம்மா பார்ப்போம் என்னன்னு. நம்ம நாளைக்கு போய் கையெழுத்து கூட போட்டு வருவோம். என்ன செய்யறது? அவங்க பிள்ளைங்களுக்கு தெரியாம கூட இருக்கட்டும். பின்னாடி அவங்களுக்கு ஏதாவது உதவினா கூட யாரும் பார்க்கலன்னா கூட நம்ம இந்த வீட்டை நம்ம கொடுத்துக்குருவோம் அவங்க கிட்ட. சரிங்களாம்மா?
நானும் அதைத்தேம்மா சொன்னேன் உங்ககிட்ட. அதுக்கப்புறம் தான் நான் சம்மதம் சொல்லி ஒத்துக்கவே செஞ்சேன். அவங்களும் சரிம்மான்னு சொல்லிட்டாங்க.
ம் சரிம்மா, போயிட்டு வருவோம்.
ம் சரி கயலு. சரி, நாளைக்கு லீவ் சொல்லிடுங்க என்னன்னு பார்த்துட்டு.
ம் சரிங்கம்மா, சொல்லிடுறோம் நாங்கள். அன்னத்தை பாத்தியா அப்பத்த கே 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 நா, அப்பத்த கேட்டியா அப்பத்த கே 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 கூ, அப்பாத்தி தூ அப்பாத்தி கியூ கூ கூ அப்பாச்சியா ஏ ஏ ஏ. அன்னத்தை பாத்தியா அப்பத்த கே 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 நா, அப்பாத்தியா பாத்தியா கே கே கூ, அப்பாத்தி தோ தோ அப்பாத்தி தூ தூ தூ, அப்பாத்தி ஏ ஏ ஏ ஏ.
அடியே, என்னடி செஞ்சுட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன்ல, சும்மா கத்திக்கிட்டு இருந்தேன் குச்சி எடுத்து வெளுத்துரு வெளுத்து ரெண்டு பேர்த்தையும். போங்கடி, போய் டிவியாவது பாருங்கடி போட்டு. சும்மா கத்திக்கிட்டு இருக்காருங்க.
ஆ சரிம்மா, கீழே போறோம், டிவி பார்க்குறோம். இந்த அம்மா விளையாடவே விடாது. சரி வா, நம்ம கீழே போய் விளையாடுவோம்.
ஆமாண்டி, விளாடுங்க. 7 கழுத வயசாச்சு, ரெண்டு பேரும் போய் விளாடுங்க போங்கடின்ட்டு. கயலு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுமா.
என்னதுமா, எதை பத்திமா?
அது உன் வாழ்க்கையை பற்றி தாம்மா. கொஞ்ச நேரம் கேளு, நான் என்ன பேச வரேன்னு கேளு முதல்ல. அம்மா என்ன சொல்ல வரேன்னு ஒரு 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 நிமிஷம் கேளுமா.
அம்மா, இதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டேன்ல, திருப்பி திருப்பி ஏம்மா இதை பத்தி பேசுறீங்க?
இங்கே பாரு கயலு, இது உன் வாழ்க்கை பிரச்சனை. நீ எதை நினச்சி நீ இதை சொல்லிக்கிட்டே இருக்கன்னு தெரியல. நான் உன் அம்மா, நான் அப்படியே சும்மா இருக்க முடியாது. இது உன் வாழ்க்கை பிரச்சனை. உன் வாழ்க்கையில் நல்ல முடிவாக தான் நீ எடுக்கணும். என்ன உனக்கு, நீ சின்ன பொண்ணு கயலு, உனக்கு நிறைய இன்னும் இருக்குது, வாழ்க்கை இனிமே தான் இருக்குது. நீ வாழ்க்கையை தொலைஞ்ச மாதிரி வந்து உட்காந்துருக்கும் போது எனக்கு எப்படி இருக்கும் கயலு, யோசிச்சு பாரு. இங்கே பாரு கயலு, நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீ அதுபடி நடந்துக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். நான் சொல்கிறத கேளு, அம்மா சொல்கிறத நீ கேளு.
அம்மா, இனிமேல் நான் என்னம்மா யோசிக்கிறது, என்ன நினைக்கிறது, நான் என்னம்மா போராடுறது, இனி என்னம்மா இருக்கு என் வாழ்க்கையில?
ஏன் கையில் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உன் வாழ்க்கையை போச்சுன்னு போன மாதிரியே பேசிக்கிட்டு இருக்க. அப்படியெல்லாம் ஒன்றும் போயிடலை, உன் வாழ்க்கை இருக்கு, இனிமேல் தான் ஆரம்பமாக போகுது. நீ தான் அதுக்கு முயற்சி பண்ணணும். இப்படியே உட்காந்து, நீ அப்பதான் தானே சொன்ன, இப்படியே உட்காந்துட்டு இருந்தா எதுவுமே கிடைக்காது, இலக்கை நோக்கி போகணும்னு. அது ஏன் உன் வாழ்க்கையில நீ செய்ய மாட்ற?
கரெக்டு தான்மா, இலக்கை நோக்கி தான் போகணும். நானும் எவ்வளோதாம்மா போராடுறது, என் வாழ்க்கையில நிறைய போராடிட்டேம்மா, இதுக்கு மேல என்னம்மா போராடுறது நானு?
அப்படித்தாம்மா இருக்கும் வாழ்க்கைனா. பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சுக்கணும்னா நிறைய போராட்டங்கள் இருக்க தான் செய்யும். அதுக்காக போய்கிட்டு நம்ம வந்து உடஞ்சிட்டு உட்காந்துருக்க கூடாதுமா.
அம்மா, இப்போதாம்மா கொஞ்சம் நான் ரிலாக்ஸாக இருக்கேம்மா.
சரிம்மா, நீ இப்போ ரிலாக்ஸாக இருக்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் உனக்கு இன்னும் வாழ்க்கை இருக்குமா கையில்? நீ இப்பயே உடஞ்சி உட்காந்துட்டேன்னா நீ பின்னாடி என்னம்மா செய்வ? நீ இப்படியே விட்டா அதுவே பழகிருமா.
நீ என்னம்மா, பழகிதானம்மா ஆகணும்.
நீ பைத்தியமாடி, எதுக்கு பழகணும்னு சொல்கிற? உன் வாழ்க்கையை தேடி போ. அம்மா நான் சொல்கிறேன், இனி உன் வாழ்க்கையை தேடி போ, உன் இலக்கை நோக்கி போ. உன் வாழ்க்கை உனக்கு தான், அது யாருக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. நீ போய் அந்த அடைய பாரு, அவ்வளோதான் அம்மா சொல்லுவேன்.
அம்மா, நான் இனி என்ன செய்யறதுன்னு எனக்கே தெரியலம்மா. இனி நான் என்ன செய்யணும் அப்படின்றது கூட எனக்கு புரியலம்மா.
அம்மா நான் யோசனை சொல்கிறேம்மா, இதுக்கு நீ என்ன செய்யலான்னு உனக்கு தான் தெரியல. நான் யோசனை சொல்கிறேன், அதுபடி செய்வோம். கண்டிப்பாக உனக்கு வந்து நல்லதே நடக்கும். அம்மா சொல்கிறத கேளு.
சரிம்மா, நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்கிறேம்மா. ப்ளீஸ்மா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கம்மா, ப்ளீஸ்மா.
சரிம்மா கையில், கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ. நான் உங்ககிட்ட சொல்கிறேன் என்ன முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். கொஞ்சம் டைம் எடுத்துக்கோ, நான் சொல்கிறேன் சரியா? அதுபடி நம்ம செய்வோம், கண்டிப்பாக உனக்கு நல்லதே நடக்கும்.
என்ன முடிவுமா? என்னதும்மா சொல்லுங்க.
கையில் நீ உன் மனசை ஒரு நிலைப்படுத்திக்க. நான் சொன்னக்கப்புறம் செய்ய மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொன்னேன்னா நான் ஏற்றுக்க மாட்டேன்.
அப்படி என்னம்மா சொல்ல போறீங்க?
இல்லைம்மா கையில், இன்னைக்கு நான் சொல்ல மாட்டேன். நீ என்ன செய்கிறேன்னா இன்னைக்கு ஃபுல்லாக யோசிச்சு ஒரு நல்ல முடிவாக எடு. நான் சொல்கிறத கேட்கலாமா அப்படின்னு ஒரு நல்ல முடிவாக எடு, சரியா? நான் சொன்னதுக்கப்புறம் நான் செய்ய மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொன்னால் நான் ஏற்றுக்க மாட்டேன். அதுக்காக தான் சொல்கிறேன், இன்னைக்கு ஃபுல்லாக யோசி, நாளைக்கு நான் அம்மா சொல்கிறேன், சரியா?
அம்மா, அது வந்து
உன் வாழ்க்கையை நோக்கி போ, உனக்கு வாழ்க்கை இன்னும் நிறைய இருக்குது, சரியா? நீ அதுக்காக முயற்சி எடு, நல்ல யோசனையாக எடு, நல்ல முடிவாக எடு. அம்மா சொல்கிறத கேளு, சரியா? இந்த ஒரு தடவை கேளு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், சரியா?
சரிங்கம்மா, இன்னைக்கு ஃபுல்லாக யோசிச்சு நாளைக்கு என்னன்னு சொல்கிறேன் என் முடிவு என்னன்னு.
சரிம்மா கையில். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிருந்தேன், கேட்டால் தப்பாக எடுத்துக்காதம்மா.
சொல்லுங்கம்மா, நான் என்னம்மா தப்பா எடுத்துக்க போறேன் உங்களை?
அது வந்து கையில், நீ இந்த வீட்டுக்கு வரும்போது என்ன நிலமையில வந்தேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீ என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட முழுசாக சொல்லவே இல்லையேம்மா. கொஞ்சம் தான் சொன்ன, எப்படி வந்தேன்னு மட்டும்தான் சொன்னே தவிர வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்றத நீ எங்ககிட்ட சொல்லவே இல்லை. கொஞ்சம் சொல்லுமா, நான் தெரிஞ்சுக்கிறேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் அடுத்து நான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் முடிவு பண்ண முடியும். ஏன்னா ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், அது சரியா தப்பா அப்படின்னு நீ சொல்கிறத வச்சு தானே நான் முடிவு பண்ண முடியும். அதுக்காக தான்மா சொல்கிறேன் கையில். என்ன நடந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்கிறியாம்மா?
அம்மா, அது வந்து எப்படிம்மா நான் சொல்லுவேன்? நான் அம்மா, அது வந்து அம்மா, அம்மா, அம்மா.
கையிலு, அம்மா அழுகாதம்மா கையிலு. அம்மா நான் கேட்டது தப்புதாம்மா. கையில் அழுகாதம்மா, நீ அழுத என்னால் தாங்கிக்க முடியாதும்மா கையில்.
அம்மா, நீங்க கேட்டது தப்பு இல்லம்மா. நீங்க ஏம்மா கேட்டது தப்புன்னு சொல்றீங்க? என்கிட்ட கேட்குற எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்குமா.
கையில், நீ ஒவ்வொரு நாளும் தவிக்கிறத பார்க்கும்போது ஏதோ பெருசாக நடந்திருக்குமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா கையில். ஒவ்வொரு நாளும் நான் இதை நினச்சி கவலைப்படாத நாளே இல்லை.
அம்மா, அம்மா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா.
இல்லடாம்மா, எனக்கு ஒவ்வொரு நாளும் நீ என்ன ஆச்சு உன் வாழ்க்கையில், என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியாமல் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நைட்டெல்லாம் படுத்தா கூட தூக்கம் வர மாட்டேங்குது இதெல்லாம் நினச்சா. நீ சொல்லுமா கையில், என்னடா திருப்பி கேட்குறேன்னு வருத்தப்படாத கையில். நீ ஒவ்வொரு நாளும் சொல்லாமல் இருக்கும்போது தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது கையில். சொல்லுமா கையில், என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா தயவு செஞ்சு.
அம்மா, அம்மா, சொல்லக்கூடாதுன்னு இல்லைம்மா. நீங்க கவலைப்படாத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா. கவலைப்படாதீங்கம்மா. என்னால நீங்களே ஏம்மா வருத்தப்படுறீங்க? அம்மா.
அப்ப சொல்லுமா கையில், சொல்லு, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு. அப்பதான் நான் அம்மா ஒரு ஒன்று ஏதாவது ஒன்று பண்ண முடியும் உனக்கு. அம்மா கையில், நீயும் ராஜாவும் காதலிச்சோ கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்தோ அப்படின்னு சொன்ன. அப்படின்னா ரெண்டு பேரும் தானம்மா வந்திருக்கீங்க. இப்போ நீ மட்டும்தான் இருக்க. ராஜா எங்கம்மா போனா உன்னை விட்டு? என்னம்மா ஆச்சு ராஜாவுக்கு? என்னாச்சு உனக்கு? என்ன ஆச்சு? ரெண்டு பேரும் பார்த்தீங்களா பார்க்கலையா? கல்யாணம் பண்ணுறதுக்காக வந்தீங்கன்னு சொன்னீங்க, கல்யாணம் நடந்துச்சா நடக்கலையாம்மா? என்கிட்ட சொல்லுமா கையில்.
சரிங்கம்மா, நான் சொல்றேன். முழுசா என்ன நடந்துச்சு, நாங்க எப்படி இங்க வந்தோம், நான் சொல்றேம்மா.